கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
உறவுகள் அப்படின்னு ஆயிடுச்சு. உறவாடி விட்டு கைவிட்டால், உறவாட்டு கையாளுமா விடுறதா இல்லை கை விட்டு உறவாடுறதா தெரியல எனக்கு என்ன எப்படின்னு. என்ன அர்த்தம்னா, தேவைக்கே என்னை பயன்படுத்திட்டு யூஸ் பண்ணின்னு மிஸ் பண்ணிட்டா, காலி பண்ணிட்டா, விட்டுட்டா. இல்லை இன்னைக்கு கூட ஒருத்தர் இதில் பாலிமர் நியூஸ் போட்டா என் பொண்ணு பாலிமர் சன் நியூஸ் போட்டிருந்தா, அதில் ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு விட்டு ஓட்டார், 8 வருஷமாக ஏமாத்திருந்தாருன்னு சொல்லி கட்டி பிடிச்சி தாலிலாம் கட்டினாங்க. பார்த்தீங்களா? பேர் தெரியல, நமக்கும் தேவையில்லை. இப்போ உறவாடி விட்டு ஓட முடியாதுன்ட்டு தாலி கட்டு மட்டும் ஓட மாட்டேன்னா நிச்சயா? இப்போ ரிஜிஸ்டர்லாம் பண்ணிட்டா மட்டும் விட்டு போக மாட்டேன்றது என்ன நிச்சயா? மனம் கசந்து போயிடுச்சானா எத்தனை வாட்டி இருந்தாலும் என்ன இருந்தாலும் என்ன ஆக போகிறது கிடையாது. ஒற்றுமை அல்லது உறவாடுதல் என்பது என்ன இல்லைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் ஒரு பக்கம் பலகீனமாச்சுன்னா அது பலகீனம் தான். ஒன்றிச்சரா நான் நிறைய வாட்டி சொல்லுங்கிறேன், உங்கள் உறவு எடுத்து ரொம்ப கவனமாக இருங்க. அது கண்ணாடி மாதிரி, ஓச்சிட்டா ரெண்டு பிம்பம் தான். கணவன் மனைவியாக இருக்கட்டும், அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், அம்மா பிள்ளையாக இருக்கட்டும், மாமா மச்சா இருக்கட்டும், பார்ட்னராக இருக்கட்டும், ஃப்ரெண்டாக இருக்கட்டும், சின்னதாக ஒரு கல் எரிஞ்சிட்டிங்கன்னா அது கண்ணாடி உடஞ்சிரும். உங்கள் உறவுன்ற கண்ணாடி உடஞ்சிரும். அதில் காட்சி எத்தின்னு தான் தெரியும், ரெண்டு தான். நீங்கள் அடிக்கிற அடியை பொறுத்து கண்ணாடி சுக்குநூறாக உடஞ்சிட்டிங்கன்னா 120 காட்சி தெரியும். அப்புறமா நீங்கள் எப்படி இருக்க முடியாது, சேர்ந்து இருத்தல்ன்றது சாத்தியம் இல்லாமல் ஆகிடும். ஸோ உறவுகளுக்குள்ளே அப்படி ஆகுமானா, சில உறவுகள் நீங்கள் வானானா கூட அது உறவு தான். கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸ்ட்ரா அது அவர் எக்ஸ் ஹஸ்பண்டு தான், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அம்மா தான், பொண்டாட்டி தான், புள்ள தான், எல்லாம் சில உறவுகளை என்ன பண்ண நேச்சுரலாக நம்ம பாண்டேஜ் ஆகிற ஒரு சில விஷயங்களை என்ன பண்ண முடியாது. நான் சொல்கிறேன், இந்த பூமி பந்தில் இருக்கிற அத்தனையும் உனக்கு உறவு தான். நம்ம தாத்தா சொல்லிட்டு போகிறார், யாதும் ஊரே யாரும் கேள்விங்க, யாரும் உறவுலெல்லாம் கைவிடவே முடியாது. கை விட்டாலும் கை விட்ட உறவு, கால் விட்டா கால் விட்ட உறவு, எதை விட்டுச்சா அதை விட்ட உறவு அது. ஆனால் உறவுன்னா இல்லை, உறவு இல்லைன்னு யாரும் உறவு இல்லைன்னே சொல்ல முடியாது. நீங்கள் யாருன்னா உறவு இல்லைன்னு சொல்ல முடியா? கை விட்ட உறவு கால் விட்ட உறவுன்னு தான் சொல்ல முடியுமே தவிர உறவு இல்லைன்னு சொல்ல முடியாது. அது கவனமாக இருங்க, உறவு உறவு தான். அதனால் உறவு ஏற்படுத்திக்கிறது முன்னாடி உஷாராக இருங்க. நட்பாக பாராட்டுறதுக்கு முன்னாடி தனியாக இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. நட்பு பாராட்டிங்கன்னா கவனமாக இருங்க. நட்பு பாராட்ட முடியலனாலும் சொல்லுங்கள், அதனால் நட்பு பாராட்ட முடியலன்ட்டு. உறவுலாம் கைவிட தான் செய்யும். நான் எப்போவுமே சொல்கிறது, எஞ்சி நிற்பது நீ மட்டும்தான். இந்த பூமியில் எப்போதும் எஞ்சி நிற்க போகிறது யார் மட்டும்தான். நான் ரொம்ப காலமாக பேசினே தான் இதை தான் பேசிக்கிறேன். என்ன நீ தனி, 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 வேற கூடலாம். அப்போ பொண்டாட்டி கூட நீ பொண்டாட்டி புள்ளெல்லாம் ஒன்றா காரில் எப்போ பார்த்தாலும் போகிற ஒன்றா ஒரு தனி தனின்னு போய் சொல்லுங்கிறேன்னாக்கா தனி தான். நான் தனியாக தான் மூச்சு விட்டுனுக்கிறேன்.
நான் சொல்கிறது காதில் ஹெட்ஃபோனை வச்சுன்னு லேப்டாப் ஓப்பன் பண்ணி நாடகம் பார்த்துன்னு இருப்பேன். தனி தான். பொண்டாட்டி தூங்கினான்னா மடியில் கழுத்திப்பா, எனக்கு தூக்கம் வந்தால் அவன் மடியில் கழுத்திப்பேன். இவ்வளோ தான், தனி தான். ஆனால் தனியாக இருக்கிறதுனால தான் அவன் மடியில் படுக்கும்போது ஒன்றா தானே இருக்க முடியாது. இப்போ தனித்தனியாக இருக்கிறது எதுக்கு தான்? உறவாடுறதுக்கு. ஒன்றா இருந்தா கை தனியாக இருந்தால் தான் காய் வச்சு போகுது. கையெல்லாம் ஒன்றா ஃபிக்ஸ் பண்ணிட்டு என்ன இருக்கா? விரல்ல தனித்தனியாக இருந்தால் தான் என்ன பண்ண முடியுது? பேனா பூச்சியெல்லாம் எது முடியுது? ஒன்றா இருந்தால் என்ன இருக்கான்? அப்படி இப்படி வச்சுக்கிறோன்னு வச்சுக்கணும் என்ன இருக்கான்? எல்லாம் என்ன தான் பொண்டாட்டி தனின்னு நினைக்கணும். அப்போ தான் என்ன பண்ணுவ நீ பார்க்க முடியும். இன்னொரு விஷயம், நீ உன் பொண்டாட்டி ஆகிட்ட நீ கண்டுக்க மாட்டேன், உனத்தை கண்டுக்கணும் இருப்பான். ஏன் அவள் அழகு உனக்கு தெரியாமல் போயிட்டு பக்கத்துல இருக்குது இல்லை, அதனால என்ன தெரியாது உனக்கு? பழகிச்சா அதனால என்ன தெரியாது, அது உனக்கு அழகாவே தெரியாது. தனி நினச்சி பாரு, எப்போ பார்த்தாலும் ரசிச்சுன்னு இருப்பேன். பொண்டாட்டி ஞாபகப்படுத்து நான் தனின்ட்டு உன்னை உன்னை ரொம்ப உஷாராக கவனிப்பா. சண்டை போட்டாவோ பிரச்சனை வந்தால் எப்படி பண்ணுவா பாரு? ஏன் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் எல்லாமே. காரணம் என்ன? அப்போ தான் அவளுக்கு ஃபீல் ஆகுது தனின்னு. ஒட்டிக்க ஏன் வேற மாதிரி ஆயிடுவா. ஆமாம், பெருக மாட்டா, பண்ண மாட்டா, எதுவும் பண்ண மாட்டான். புரிஞ்சிச்சா? இப்போது உறவுகள் கை ஒட்டிச்சுன்னு வருத்தப்படணுமா? உறவு ஆடும்போது உறவு, உறவாடாத போது என்ன இல்லை, உறவு இல்லை. ரொம்ப சிம்பிள் மேட்ரு இது. நானும் நீயும் சேர்ந்திருந்தோம், அவ்வளோதான். நானும் நீயும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே, அந்த நிலவை போல தேய்ந்து விட்டேன் நீ வளர்ந்ததாலே. அமாவாசையும் வரத்தானே செய்யும் வாழ்க்கையில். எல்லாருக்கும் தனித்தனி பிளாட்ஃபார்ம் முதல்ல புரிஞ்சு வச்சுங்க. எல்லாருக்கும் என்ன தான் தனித்தனி இண்டிவிஜுவல் பிளாட்ஃபார்மும் இருக்குது. அவங்க அவங்க டெஸ்டினேஷன் வந்து என்ன பண்ணுவாங்க? செத்துருவாங்க. நீ எனக்கு என்னன்னு ரொம்ப உரிமை உள்ளவ என் பொண்டாட்டி அப்படின்னு நான் சொல்ல முடியாது. நான் ஆனால் சொல்லலாம். ஏன் நான் செத்தாலும் என்னை சீக்கா போட்டு கழுவ போகிறோம் அவ தான்ட்டு. ஒன்று அவ சொல்கிறான், உனக்கு முன்னாடி நான் செத்துலான்ங்கிறேன்னா என்ன பண்ண முடியும்? சரி இப்போ செத்துல நான் சொல்ல முடியும்? கம்முன்னு வேண்டியதுதான். இப்போ செத்துனா அதுக்கு ஒரு சண்டை வந்துடும். எதுக்கு முன்னாடி சாவரன்றி இப்போ செத்துறேன் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன்னா என்ன பண்ணுவா? சொல்ல முன்னாடி சாவரன் அடி கொஞ்சம் சீக்கிரமாக தான் சேர்த்துற சொன்னா என்ன பண்ணுவா? அப்படின்னா அவ்வளோ விருப்பம் கிடையாதுவா. அப்போ உறவு என்ன ஆகும்? நம்ம தமாஷா தான் சொல்லியிருப்போம். ஆனால் அவள் சீரியஸ் சேர்த்து செத்துட்டா என்ன ஆகுது? இப்போ பேசினுக்கிற நேரத்தில் எதனா ஆயிடுச்சேன்னா இந்த கரெக்டாக சொல்லிட்டான் முதல்ல கூட பேசுவீங்க. அந்த மாதிரி ஆபத்தெல்லாம் நடக்காது. கடவுள் சித்தம். நான் அப்படி பேசலை மனசார. ஒவ்வொரு மனிதனும் உறவாடுறதுக்கு தகுதியானவனா என்ன? எப்போதும் உறவாட தகுதியானவன் இல்லை, மூடப்பூத்து தான். உங்களுக்கு தெரியாத வரைக்கும் அவங்க உறவு செஞ்சுன்னுக்குறாங்க. நீங்கள் அந்த ஏரியாவை தொடாத வரைக்கும் அவங்க யாரு? ஃப்ரெண்டு, பொண்டாட்டி, புருஷன் எல்லாம் ஒரு ஏரியாவை தொடாத வரைக்கும். சில ஏரியாவை தொட்டு பாருங்களேன், சாக்கு வச்சிருவீங்க. எது வரைக்கும் பொண்டாட்டியே, எது வரைக்கும் புருஷன், எது வரைக்கும் புள்ள? 85 வயசு 55 வயசு போய் வெட்டிக்கிறான்னா என்ன புள்ள அப்பேன்?
இல்லை 90வது வயசுல ஒருத்தர் விவாகரத்துக்காரனா என்ன புருஷன் பொண்டாட்டி? இல்லை எதனா பண்ணா கோவப்படுற பொண்டாட்டி எப்படி நல்ல பொண்டாட்டியாக இருக்க முடியும்? எதனா பண்ணாலும்னா கோவப்படுற புருஷன் எப்படி நல்ல புருஷனாக இருக்க முடியும்? சரி, கோவப்பட்டால் மட்டும் நல்லது பண்ணுமா? நான் பண்ணவே மாறாத பொண்டாட்டிக்கிட்ட கோவப்படுறேன், நான் மடையன் இல்லையா? நான்லாம் அந்த மாதிரி மடையன் தான். ஆமாம், என்ன எதனா மாட்டுமா மாட்டுமான்னு சீடர்கிட்ட கூட அப்படி தான் எதிர்பார்க்குது, இவங்களாம் மாட்டுவாங்களான்ட்டு. என்னை கூட ஒரு முட்டாள், நான் எப்படி உறவாட முடியும்? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அதனால் உறவுகள் கை விட்டுச்சு கால் விட்டுச்சுன்னா என்ன பண்ண முடியாது. உறவாடும் போது உறவாடு, உறவாடாத போது எப்போதுமே மூடாக இருப்பாங்க. ஆசையாக பொண்டாட்டி ரொம்ப இதுவாகிறாருன்ட்டு போய் தொட்டா கச்ச கச்சன்னு இருக்குது என்ன பக்குன்னு. நம்ம குளிச்சுட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறோம், சில்லுன்னுக்கிறோம். அது வேர்த்து விஞ்சிட்டு இருக்கிற நேத்தி போய் தொட்டவன்னு என்ன சொல்லுவா? பாரு, உறவு கை விட்டுச்சுன்னா சொல்ல முடியாது. கூல் பண்ணி அப்புறமா போய் அப்படிதானே. அப்போது அந்த அந்த எல்லா நேரமும் ஒன்றா பொருந்த முடியாது. எல்லாருமே எல்லா நேரத்துலையுமே பொருந்த மாட்டாங்க. உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், உங்கள் கணவன் மனைவியாக இருக்கட்டும், அப்பா பிள்ளையாக இருக்கட்டும், யாருமே எப்படி தான் எல்லாருக்கும் அந்த ஏரியா தனித்தனி ஏரியா தான். சில இடத்துல நம்ம போய் டச் பண்ணாத வரைக்கும் யாரும் பிரச்சனை இல்லை. புரியுதா? நண்பன் குத்தான் நிறைய கடை வாங்கிப்பாரு, தெரிஞ்சிடும். பொண்டாட்டிக்கிட்ட போய் சொல்லிப்பாரு, 4 பேர் கவிதை எழுதணும் பாரு நல்லா இருக்குதான்ட்டு. இந்த பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு பிரியாணி ஊற்றி வந்துக்கிறாள் புதுசாக, அவள் பாரு இன்னைக்கு பாரு சுடிதார்லாம் போட்டுன்னு வந்தா அதனால் எனக்கு அந்த கவிதை வந்ததுன்னு சொல்லிப்பாரு. நல்லா எழுதுறீங்க சொல்லுவேல. உன் பொண்டாட்டி ஊங்கிட்ட சொல்லிட்டான், அந்த மாமா நல்லா இருக்கிறாருங்க, எனக்கு ஒரு 4 மாமா, எனக்கு அந்த மாமாவை தான் பிடிக்கும் சொன்னா அவ. அப்போ உங்கள் உறவுங்கெல்லாம் எப்படி இது? புரியுதா? அப்படிலாம் ஒத்துக்க முடியுதா என்ன உங்களால்? என்னால் ஒத்துக்க முடியும், ஆனால் என்னத்தை யாராலையும் ஒத்துக்க முடியாது. என்னால் ரொம்ப சந்தோஷமாக ஒத்துக்க முடியும். நீ குடிப்பேன்னா அப்படியாப்பா சரி தகவல் மாதிரி கேட்டு நிற்பேன். அவன் தான் டென்ஷன் ஆகிடுவான். நான் குடிப்பேன்றேன், குடிக்காம இருக்கிறதுக்கு எதனா சொல்லுங்கன்னுவான். நீ தான் குடிப்பேன்றான், நான் குடிக்காம இருக்கிறதுக்கு சொல்றது. சார் ஐயா நான் சிகரெட்டாக பிடிச்சுன்னுக்குறேங்கய்யா, அதை நிறுத்தணும் ஏன்னா வயசு சொல்லு. ஏன் நிறுத்தணும்னு கேட்பேன் நான். புகையை தான் வெளியே விட்டணும், ஏன் நிறுத்துற? அவன் டென்ஷன் ஆகிடுவான். ஐயோ நான் சிகரெட் குடிக்காம இருக்கிறதுக்கு ஐடியா சொல்லு. எல்லாம் பிடிக்காதுன்னு தானே சொல்லுவாங்க. அப்படி கிடையாது, புடி, நான் சொல்றது புடி, வாங்கி வச்சுக்கோ. என்ன பிடிப்பேன்னு கேட்பேன். அவன் ஏன்னா சாதாரணமாக சொல்லுவான், கிடையாது பிராண்டாக பாக்கெட்டில் வச்சுக்கோ, தேவைப்பட்டா எடுத்து பிடிக்கணும். 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் பிடிப்பான்னு நினைக்கிறீங்க, ஐயோ 20 ரூபாய் போயிடுமே சிகரெட்டு பிடிச்சான்னு யோசிச்சான்னா. இப்போ பிடிக்கணுமா பிடிக்கூடாதுன்னுமா? இப்போ நான் பிடிக்காதுன்னா பிடிக்கணா? பிடிக்காதுன்னே சொல்ல, புடின்றேன். உன்னால் பிடிக்க முடியாதியா? பிடிக்கணும்னு யார என்ன ஆயிட்டுற? உன் தகுதி வளர்ந்துச்சு. நான் அது மாதிரி தான் சொல்கிறேன், உறவாடு, எல்லாரும் கூட உறவாடு, உன் மனைவியை கூட உறவாடு, நேசி, அவளுடைய நன்மைகளை பற்றி யோசி, அவள் சந்தோஷமாக இருக்கணும்னு யோசி. அவள் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக உன்னை எழுந்துட்டேன்னா என்ன ஆகுது? அவள் 10 மணிக்கு எழுந்துனா தான் சந்தோஷமாக இருப்பாள். நம்ம ஒரு 11 மணிக்கு எழுந்துக்கலாம். ஏன் பின் தூங்கி முன்னே எழுவாள் பத்தினின்னு வர சொல்லிக்கிறாங்க. நம்ம பொண்டாட்டியை பத்தினி ஆக்கணும்னா என்ன பண்ணணும் நம்ம?
சொல்லத்தான் நினைக்கிறேன். புரியுது என்ன சொல்றேன்ட்டு? என்ன ஆயிடுவே? சரியா 14 கட்டி போறா, நம்ம ஏந்து வந்துடலான்ட்டு 7 மணி கூட டைம் கொடுத்து போற 10ங்கிற என்ன பண்ணலாம்? சரி எப்படி இருந்தாலும் அது மெதுவாக தான் ஏந்து பொழுது நம்ம ஏந்து வந்துடலான்ட்டு என்ன பண்றது? பத்தினி ஆக்கலான்னு நீ முயற்சி பண்ணினா என்ன ஆயிடுவே? வேலை நின்ற ராஜா, கம்பெனி மூடுருவாங்க. ஆமா, உனக்கு என்ன கைப்பொருள் இல்லாமல் போயிடும், உனக்கு மதிக்க மாட்டாங்க. எப்போது உனக்கு மதிப்பு? நீ இனியா இருக்கிற வரையும் தான் மதிப்பு. உன் நிலை மாறிச்சேன்னா உஷாராரு. உறவுகளுக்கெல்லாம் எப்போ மதிப்பு? நான்லாம் வாழ்க்கையில் அதெல்லாம் சந்திச்சுட்டு வந்துக்கிறேன். ஏழை ஆகிட்டேன், கடன்காரன் ஆகிட்டேன், என்னை யாருமே மதிக்கலை, தூக்கி விசிறிச்சிட்டாங்க. குப்பை. நான் ஆட்டோவில் உட்கார வச்சின்னு அதை கொடுத்துட்டு பணம் கொடுன்னா, நான் மாமான்னா என்ன போய் மாமான்றியண்ணா. புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? குப்பை. ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை, இதை எண்ணி பார்த்து உணராதவன் அடைவான் தொல்லை. நீ தான் உன்னை காப்பாற்றிக்கணும். இந்த உறவெல்லாம் உனக்கு நீ தான் உறவு. இந்த உலகத்திலேயே நீ நேசிக்க வேண்டிய ஒரு ஆள் நீ மட்டும்தான். எல்லாம் ஒரு நாளைக்கு யார் நீன்னு கேட்பாங்க, போனோம் தூக்கி போச்சிருவாங்க. உன்னை நீ இவ்வளோ பேசிக்கிறல்ல, இவ்வளோ மாலெல்லாம் பொண்ணுங்கிற, இவ்வளோ பெரிய ஆள் இல்லை, செத்துற என்ன பண்ணுவாங்க? ஓகே, ரொம்ப நல்லா பேசியிருந்தார் என் குருட்டு வச்சு நிற்ப. யாருன்னா பதிகாரி கட்டி போறீங்க, நான் தூக்கின்னு போய் 2 தூக்கின்னு போவீங்க. என் செருப்பு எடுத்துன்னு போயிடுவீங்க, என் வாட்ச் எடுத்துன்னு போயிடுவீங்க, என் சட்டை எடுத்துன்னு போயிடுவீங்க, எல்லாம் முடி கூட பிடிங்க எடுத்துன்னு போனால் கூட எடுத்துன்னு போயிடுவீங்க, தாடி நல்லா இருக்குதுன்னு கட் பண்ணி எடுத்து போனாலும் எடுத்து போயிடுவீங்க. டோட்டலாக என் உடம்பு எடுத்துன்னு போயிடுவீங்க. வைப்பீங்க, வச்சா இருக்கும், நாற்று வச்சுவிடும். உறவாட தகுதியாக இருந்தா உயிராக இருக்கும்போது தான் அதுக்கு என்ன உறவாட? அப்போ எல்லாமே சந்தர்ப்பத்தில் தான் இருக்கும். நீங்கள் சந்தர்ப்பத்தில் மட்டும்தான் வாழணும், சந்தர்ப்பத்துக்காக மட்டும்தான் வாழணும். உறவு எதை வரையும் தான்? சந்தர்ப்பம் இருக்கிற வரையும் தான். நேசிக்காத யாரும் உங்களுக்கு தகுதி இல்லாதவங்க தான். உங்களை எது எது பண்ணாலும் உங்களை நேசிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. நீங்கள் எல்லாம் பண்ணாலும் நேசிக்கிறதுக்கு உங்களை ஆள் கிடையாது. எல்லாம் பண்ணால் நேசிக்கிறதுக்கு ஒரு ஆள் உண்டுன்னா அவன் குருவாக தான் இருப்பான். என்கிட்ட தான் நீங்கள் வந்து சிகரெட் பிடிச்சேன், சாராயம் குத்தேன், என்ன பண்ணாலும் ஓகே கமான்னு நான். நீ வேற எங்கன்னா போய்ப்பாரு, உன்னை மாற்றி அடிச்சு உன்னை திருப்பில்லைன்னா என்னை கேளு. நீ போகும்போது ஒரு ஆள் வரும்போது எப்படி இருப்ப? உன் பனியன் மட்டும்தான் இருக்கும் உனக்கு. எல்லாத்தையும் உருவின்னு அனுப்பிச்சிருப்பான். நான் அப்படி கிடையாது, எல்லாத்தையும் வாங்கி மாட்டிக்கிடா நல்லா இரு அப்படின்னு சொல்லுவேன். புரிஞ்சிச்சா? அதனால் உறவுகள் கை விட்டுச்சு கால் விட்டுச்செல்லாம் கிடையாது. நீ உறவாட தெரியாமல் நீ தான் மாட்டிக்கின. உறவாட தெரியாமல் நீ தான் எந்த உறவுக்கும் பாட்டே எழுதி வச்சிடா. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, எல்லாம் ஒரு லிமிட் தான். அதுக்கு மேலே நோ. ஒந்தில் நைனா உலகம், எந்தில் நைனான்னுவாங்க. இருந்தார், வாழ்ந்தார், செத்தாருன்னுவாங்க. உன் கதை என்ன? செத்தாருள் வைக்கப்படும் தான்.
செத்தாரில் வைக்கலாமா இல்லை வாழ்வாங்கு வாழ்வியான்னு யாருது தான்? வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வார் வானுரையும் ஒத்ததெறிவான் உயிர் வாழ்வான். மற்ற யார்? நான் உனக்கு ஒத்ததை சொல்லி கொடுத்தேன், வாழலைன்னா யார் தப்பே? உனக்கு உறவு உனி தான். உங்ககிட்ட உறவாடுறதுக்கு நிறைய இருக்குது. என்ன சொல்கிறது, இப்படி பண்ணு, ஓ ஓ எதுனா போச்சுன்னா ஆ அப்படின்னா மேட்டு முடிஞ்சிச்சு. அது திடீர்னு ஊ ஒன்றும் இது எப்படி பண்ணலாம்? எப்படி பண்ணு, எப்படி முத்தம் கொடு, இப்படி கட்டி பிடி, நேசி பாரு, சூப்பர் ஃபிகர். உன்னை பார்த்து கவிதை இது யாருன்னா திட்ட முடியும்? உன்னை பற்றி நீ கவிதை என்ன திட்ட முடியுமா? நீ சொல்லு, என்னை விட ஒரு மோசமான புறம்போக்கு இல்லைன்ட்டு. இல்லை நீங்கள் பெரிய அறிவாளி ஏந்துன்னு போ, அதுவும் பிரச்சனை, ஏன் பிரச்சனை கிடையாது. ஆனால் எனக்கு தானே தெரியும். ஆமாம், இப்போ நான் புறம்போக்கு, இப்போ நான் குடிக்காரன். என்ன யாரை கொண்டாடுவேன்? உறவெல்லாம் என்ன இல்லை, நிலை மாறினா மதிக்க மாட்டாங்க. புரியுதா? செருப்பு இல்லைண்ணா யாரோ ஒரு சில மனிதர்கள் இருக்கிறாங்கன்னு தான் பூமி வாழ்ந்துனுக்குது. அப்போது நீ அவங்ககிட்ட அளவாக தான் உறவாடணும். என்ன சொல்கிறது, உதவிட்டான்றதுக்காக மேலே போய் கட்டி பிடிச்சிக்கூடாது, பாரமாயிடக்கூடாது. உன்னை தண்ணில் வந்த உடனே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த போய் காப்பாற்ற போனவங்க சேர்த்துட்டு இருப்பாங்க, ஏன்னா போட்டு அமுக்கிட்டு இருப்பான். அப்போ எப்படி தான் காப்பாற்றினா எப்படி காப்பாத்தான்? தூரம் வந்து பாதாள ஊசி விசிறிச்சு பூச்சிக்கணும். புடவையை அவுத்து போட்டாலும் போடலாமே தவிர அவுத்து போட்டு உள்ளே குச்சிடக்கூடாது. அவரே பண்ணுறதுக்காக சேர்த்தாலும் சேர்த்துருவான். புரிஞ்சிச்சேன்னா பாரு, இல்லைன்னா விட்டுரு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.